Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை எஸ்தரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை எஸ்தரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில்தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆதார் மாதத்தில் காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆதார் மாதம் என்று சொன்னால் யூத ஜனத்திலே, இஸ்ரவேல் தேசத்திலே 12வது மாதம், அதாவது மகிமையின் மாதம். ஆதார் மாதம் என்று சொன்னால் மகிமையின் மாதம். மகிமையின் மாதத்திலே காரியம் மாறுதலாய் முடிந்தது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், காரியம் மாறுதலாய் முடிய பண்ணுவார். இன்னைக்கு நீங்க போற காரியம் ஒண்ணு, கர்த்தர் நடக்கிற காரியம் ஒண்ணு. நீங்க திட்டமிடுகிறது ஒண்ணு, கர்த்தர் செயல்பட போகிறது ஒண்ணு. நீங்க பிளான் பண்றது ஒண்ணு, கர்த்தர் பிளான் பண்றது ஒண்ணு. நீங்க நினைக்கிறது ஒண்ணு, கர்த்தர் செய்யறது ஒண்ணு. நீங்க நிறைய பிளான் பண்ணி எல்லாமே ஒரு டிராயிங்லாம் போட்டு ஒரு எல்லா அஜெண்டாவோட போங்க. அங்க பாருங்க, காட்ஸ் ஹேண்ட் அப்படி இருக்கும் இன்னைக்கு. அப்படி ஆண்டவர் எல்லாத்தையும் அவருடைய சித்தத்தின்படி நேர்த்தியா செய்து முடித்து விட்டு திரும்பி வரும்போது சொல்வீங்க, என் பிளான் அல்ல, உங்க பிளான் நடந்தது. என் பிளான் படி நடந்தா கூட இவ்வளோ ஆச்சரியமா இருக்குன்னு தெரிய முடியாது ஆண்டவரே, உங்க பிளான் படி நடந்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்வீங்க. ஸோ சில நேரங்கள்ல உங்களுடைய பிளான்ஸை, நம்ம பிளான்ஸை கர்த்தர் கேன்சல் பண்ணி போட்டு அவர் பிளான்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். நம்மளால அதை ஏற்றுக்கொள்ள முடியாத இருதயமா இருந்தாலும் முடிவு நமக்கு அது ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஆகையினால இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய திட்டம் நம்ம லைஃப்ல நடக்க போகுது. சோ இன்றைக்கு மகிமையான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? உங்கள் கண்கள் காணட்டும். உங்க பிளான் அல்ல, God's plan. Amen. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி ஹானா, உங்க மேல ஒரு கரம் இறங்குது. உங்கள் வாழ்க்கையில இருக்கிற தடை உடைக்கிறார். உங்கள் <clears throat> குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு பூட்டப்பட்ட கதவை கர்த்தர் திறக்கிறதை பார்க்கிறேன். அதே போல இன்னொரு சகோதரியை நான் பார்க்கிறேன். உங்களை எம்மி அம்மாள், எம்மி அம்மாள், எம்மி அம்மாள், உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற அற்புதத்தை பார்ப்பீங்க. உங்க குடும்பத்துக்குள்ள, தம்முடைய பிள்ளைகளுக்குள்ள, உங்க லைஃப்குள்ள ஒரு அற்புதம் நடக்குது. Take this prophetic word. இயேசு நாமத்தில் கண்கள் அதிசயங்களை காணட்டும். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுகிறது. கர்த்தர் தொட்டு தொட்டு நடத்துகிறார். இன்னைக்கு நீங்க போடுற பிளான் அல்ல, காட் ஆண்டவர் போடுற plan confirm. Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen. Have blessed day.